அடிகுழாயில் எப்படி தண்ணீர் வரும்? பொதுவாக அதிலுள்ள கைப்பிடியை நாம் பம்ப் செய்தால் தண்ணீர் வரும், அப்படித்தானே? ஆனால் இங்கே பாருங்கள், இந்த அடிகுழாயில் யாரும் பம்ப் செய்யாமலேயே தண்ணீர் வருகிறது.
మేము కొట్టకున్నా కూడా నీళ్ళు పారుతూ ఉంటుంది ఇక.
இந்த அடிகுழாயில் இருந்து பம்ப் செய்யாமலேயே தண்ணீர் வருகிறது. எங்கள் பானைகள் நிரம்புகின்றன. கோடையில் கூட இந்த அடிகுழாயில் இருந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் தண்ணீர் வருகிறது. எங்கள் குழந்தை பருவத்திலிருந்தே இது இப்படித்தான் உள்ளது.
అంటే మాకు ఊహ తెలిసినప్పటి నుంచి వస్తుంది సార్.
இது தெலங்கானாவின் ஆதிலாபாத் மாவட்டத்தில் உள்ள போரிங்குடா கிராமம்.
எங்கள் கிராமத்தின் பெயர் போரிங்குடா என்று சொல்லும் போதே எங்கள் ஊரில் நிறைய போர்வெல் அடிகுழாய் இருக்கும் என மக்கள் கருதுகிறார்கள். ஆனால் எங்களிடம் ஒரே ஒரு அடிகுழாய் மட்டுமே உள்ளது. அதுவே முழு கிராமத்துக்கும் போதுமானது.
கிராமத்தில் அறுபது வீடுகள் உள்ளன. சுமார் முன்னூறு பேர் வசிக்கின்றனர். இந்த அடிகுழாய் குறைந்தது ஐம்பது ஆண்டுகளாக இதுபோல தண்ணீரை பம்ப் செய்கிறது. உங்களை போன்றவர்கள் இந்த அடிகுழாயை பார்க்க எங்கள் கிராமத்திற்கு தொடர்ந்து வருகிறார்கள். இந்த கிராமம் முற்றிலும் கோலம் பழங்குடிகள் இருக்கும் கிராமம். வேறு எந்த சமூகமும் இல்லை. மக்கள் பல தலைமுறைகளாக இங்கு வசித்து வருகின்றனர்.
கடந்த காலத்தில் இந்த கிராம மக்கள் வேறொரு இடத்தில் வசித்து வந்தனர். அங்கு தண்ணீர் பற்றாக்குறை இருந்ததால் இங்கு குடிபெயர்ந்து ஒரு கிராமத்தை ஏற்படுத்தினர்.
நாங்கள் சோனுகுடம் என்ற கிராமத்தில் வசித்து வந்தோம். ஆனால் அங்கு தண்ணீர் பற்றாக்குறை இருந்தது. அருகிலுள்ள ஓடையிலிருந்து தண்ணீர் எடுத்து குடித்து வந்தோம். அதனால் இங்கு குடிபெயர்ந்தோம். இங்கு எங்களுக்கு பட்டா நிலமும் இருந்தது. பதினான்கு வீடுகளுடன் இந்த கிராமத்தை உருவாக்கினோம். இன்று அறுபது வீடுகள் உள்ளன.
தங்களின் தண்ணீர் பிரச்சனையை போரிங் பம்ப் தணித்ததால் அதன் பெயரையே மக்கள் தங்கள் கிராமத்திற்கு வைத்துக் கொண்டனர்.
எனக்கு ஐம்பத்தி ஐந்து வயது. இந்த அடிக்குழாய் என்னுடைய சிறு வயதிலிருந்தே தண்ணீரை பம்ப் செய்து வருகிறது. இந்த குழாய் தானாகவே தண்ணீரை பம்ப் செய்வதால் கிராமத்தின் பெயர் குறித்த விவாதம் வந்தபோது கிராமத்திற்கு போரிங் குடா என்று பெயர் சூட்ட முடிவு செய்யப்பட்டது.
இயற்கையாகவே தண்ணீரை பம்ப் செய்யும் இதுபோன்ற போர்வெல்ஸ் ஆர்டிஷியன் வெல்ஸ் என்று அழைக்கப்படுவதாக நீர் வளவியலாளர்கள் கூறுகின்றனர்.
ఆర్టీషియన్ వెల్ అంటారు, విత్ ఇన్ the confine.
இது ஆர்டிசியன் வெல் என்று அழைக்கப்படுகிறது. இது வரையறுக்கப்பட்ட அடுக்கில் நிகழும். புவியியல் மொழியில் ஆர்டிசியன் வெல் என்று அழைக்கப்படுகிறது. ஆர்டிசியன் வெல் என்பது ஹைட்ராலிக் அழுத்தம் காரணமாக இயற்கையாகவே தண்ணீரை வெளியேற்றும் ஒரு வகையான கிணறு. இது கிரேடியன்ட் ஜோன் என்று அறியப்படுகிறது. இந்த ஜோன் தண்ணீரால் நிரம்பியிருக்கும். அதாவது ஒரு குழாய்க்குள் நிரம்பியிருக்கும் தண்ணீரை போல. அந்த குழாயில் துளையிட்டால் அதிலிருந்து தண்ணீர் வெளியேறுவது போல இதிலிருந்து இயற்கையாகவே தண்ணீர் வெளியேறுகிறது.